இப்போ நீங்கள் ஒரு பேஷண்ட்டை கேட்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ நாளாக உங்களுக்கு நெஞ்சு வலி வருதுன்னா, யூஸ்வலாக ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 3 மாதங்களாக இருக்குது, ஒரு 6 மாதமாக இருக்குது சார், சில பேர் ஒரு வருஷமாக அப்பப்போ வந்து போகும் சார், இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. இது என்னன்னா, இந்த இரத்த ஓட்டம் இதயத்துக்கு குறைவாக செல்லும் பொழுது வலி வருகிறது. இதைத்தான் நெஞ்சு வலின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப நாட்களாக இருக்கும் பொழுது, இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கிறதுன்னா, அதுக்காக நெஞ்சு வலி இருக்கும்போது சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு கிடையாது. அப்படி எடுத்துக்கொள்ளாமல் இருப்பவர்களுக்கும் ப்ரீ கண்டிஷனிங் சொல்லுவோம். அப்போ என்னன்னா, உங்கள் இதயம் வந்து அதை யூஸ்ஃபுல், அதை வந்து தாங்கிக் கொள்கிறது. நாளடைவில் வந்து அது ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக ஆகுது இதயத்துக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ரத்த ஓட்டம் மிக மிக குறைவாக சென்றால், அதாவது ரத்த ஓட்டம் முழுமையாக நின்றால் கூட அவருக்கு ஹார்ட் அட்டாக் வராமல் இந்த ப்ரீ கண்டிஷனிங், அதாவது பல மாதங்களாக இருக்கிறதுனால வந்து அந்த மசில் வந்து அதை தாங்கிக் கொள்கிறது. இந்த தாங்கிக் கொள்ளும் சக்தியை தான் இஸ்கீமிக் ப்ரீ கண்டிஷனிங்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் வலி வருமே தவிர மாரடைப்பிலிருந்து அவங்க வந்து தப்பிச்சுக்கிறாங்க.